அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாரதிய ஜனதா கூட்டணியில் பாமக 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பாமக போட்டியிடும் 10 தொகுதிகளும் அதற்கான வேட்பாளர்கள் பட்டியலும். 2024ஆம் ஆண்டிற்கான 18வது மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்தியா முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற்றாலும் கூட தமிழகத்தில் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற உள்ளது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவுகிறது. திமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணியும், பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியும், நாம் தமிழர் கட்சி தனித்தும் போட்டியிட உள்ளது. பாரதிய ஜனதா கட்சி தலைமை வகிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தமிழகத்தில் OPS, TTV தினகரனின் அமமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரிவேந்தரின் IJK, AC சண்முகத்தின் புதிய நீதி கட்சி, ஜான் பாண்டியனின் தமிழக மக்கள் முன்னேற்றக் கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு இணைக்கப்பட்டு விட்டது. OPSும் இந்த தேர்தலில் தாங்கள் போட்டியிடவில்லை என அறிவித்து விட்டார். எனவே இந்த இரு கட்சிகளுக்கும் தனியாக வேட்பாளர்களை ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமகவிற்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. மற்ற கட்சிகள் அனைத்திற்கும் ஒரு சில தொகுதிகளே ஒதுக்கப்பட்டுள்ளது என்று கூறப்படுகிறது. பாமக அதிமுகவோடு கூட்டணி அமைக்கும் என்று கூறப்பட்டு வந்தது. பாமக பாரதிய ஜனதா கட்சியோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தாலும் மற்றொரு பக்கம் அதிமுகவோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தது. பாமக 10 தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தையும் தொடர்ந்து கேட்டு வந்தது. அதிமுகவோ 7 மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தை தரவும் தயாராக இருந்தது. அதிமுகவினுடைய இறுதி வாய்ப்பாகவும் இது கொடுக்கப்பட்டது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ பாமகவிற்கு 10 மக்களவை தொகுதிகளை வழங்குவதற்கு முன்வந்தது. அதே சமயத்தில் பாமகவின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் ஏற்கனவே நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் பாமக யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற அதிகாரத்தை அக்கட்சியினுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு வழங்கியிருந்தார்கள். மருத்துவர் ராமதாஸ் அவர்களோ அதிமுகவோடே கூட்டணி அமைக்க விருப்பம் தெரிவித்தார். எனவே அதிமுகவினுடைய முன்னாள் சட்டத்துறை அமைச்சரான CV சண்முகத்தோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தார். அதிமுக 7 மக்களவை தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை இடத்தை தரவும் தயாராக இருந்தது. மருத்துவர் ராமதாசும் அதிமுகவோடே கூட்டணி அமைக்க வேண்டும் என்று கூறி வந்தார். ஆனால் பாமகவினுடைய தற்பொழுதைய தலைவரான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க விருப்பம் தெரிவித்தார். இதற்கிடையே பாட்டாளி மக்கள் கட்சியின் உயர்மட்ட நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. அக்கட்சியினுடைய கௌரவ தலைவர் கோகாமணி, அக்கட்சியினுடைய தற்பொழுதைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ், அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு வடிவேல் ராவணன், அக்கட்சியினுடைய பொருளாளர் திருமதி திலகபாமா, அக்கட்சியினுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் போன்றோர்கள் இடம்பெற்று இருந்தார்கள். இந்த கூட்டத்தில் அதிமுகவோடே கூட்டணி அமைக்க வேண்டும் என்று கூறப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோடு பாமக கூட்டணி அமைத்துள்ளதாக நேற்று அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு வடிவேல் ராவணன் அறிவித்தார். இந்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பாக பார்க்கப்பட்டது. இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவரான திரு அண்ணாமலை மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவரான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் முன்னிலையில் கையொப்பம் இடப்பட்டு 10 தொகுதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இறுதி நேரத்தில் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க தயக்கம் காட்டியதாகவும் கூறப்படுகிறது. அப்பொழுது திரு அண்ணாமலை அவர்கள் மருத்துவர் ராமதாஸோடு அரை மணி நேரம் தனியாக பேசியதாகவும் அந்த சந்திப்பில் என்ன பேசப்பட்டது என்பது பற்றி வெளியிடவில்லை. அதே சமயத்தில் அதன் பின்பு மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டார் என்றும் கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி கட்சிகளில் பாமகவிற்கே அதிக இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதாவது 10 இடம். அந்த 10 இடங்கள் எவை என்று காணலாம். தர்மபுரி தொகுதி, சேலம் தொகுதி, விழுப்புரம் தனி தொகுதி, மயிலாடுதுறை தொகுதி, கடலூர் தொகுதி, சிதம்பரம் தனி தொகுதி, அரக்கோணம் தொகுதி, ஆரணி தொகுதி, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி, திண்டுக்கல் தொகுதிகள் ஆகும். இதில் தர்மபுரி தொகுதி பாமகவினுடைய கோட்டையாக பார்க்கப்படுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைமையில் 2014ஆம் ஆண்டு அன்புமணி ராமதாஸ் தர்மபுரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்ட போது தோல்வியை தழுவியிருந்தார். தர்மபுரி தொகுதியில் இந்த முறை மருத்துவர் செந்தில் அவர்கள் நிறுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. அப்படி இல்லை என்றால் அவருக்கு பதிலாக பாமகவினுடைய முன்னாள் தலைவரான கோகா மணியினுடைய மகனான லைக்கா தமிழ்குமரன் அவர்கள் நிறுத்தப்படலாம் என்று கூறப்படுகிறது.
சேலம் தொகுதி. சேலம் தொகுதி அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமியின் சொந்த தொகுதி. இந்த சேலம் தொகுதியில் பாமகவிற்கான வாக்கு வங்கி பெருமளவு உள்ளதாக கூறப்படுகிறது. சேலம் தொகுதியில் பாமகவின் மற்றும் ஒரு அங்கமான பசுமை தாயகத்தின் தலைவரும் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் மனைவியுமான சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிட உள்ளார் என்று கூறப்படுகிறது. விழுப்புரம் தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு வடிவேல் ராவணன் அவர்கள் போட்டியிட உள்ளார் என்று கூறப்படுகிறது. சென்ற முறை 2019ஆம் ஆண்டும்
விசிகவின் வேட்பாளரான
துரை ரவிக்குமாரிடம் தோல்வியடைந்திருந்தார். மயிலாடுதுறை தொகுதி டெல்டா பகுதியின் பாமகவினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவராக கருதப்படக்கூடிய ம.க.ஸ்டாலின் அவர்கள் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. கடலூர் தொகுதி. கடலூர் தொகுதியில் அக்கட்சியினுடைய வழக்கறிஞரான கே.பாலு அவர்கள் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது சமீப காலமாக கடலூரில் சிறப்பாக உள்ளது என்று கூறப்படுகிறது. கடலூரில் அமைந்துள்ள நெய்வேலி NLC நிறுவனத்திற்கு எதிரான மக்கள் போராட்டத்தை பாமகவை முன்னெடுத்தது. இதேபோன்று வடலூரில் அமைந்துள்ள சத்தியஞான சபையின் பெருவழி பகுதியில் அமைய உள்ள
சர்வதேச தரத்துடன் கூடிய ஆன்மீக பண்பாட்டு மையம்
அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்ற போது எதிர்ப்பு தெரிவித்தும் போராட்டம் நடத்தப்பட்டது. சிதம்பரம் தனி தொகுதியில் அக்கட்சியின் திரு சங்கர் அவர்கள் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. அரக்கோணம் தொகுதியில் ஏ.கே.மூர்த்தி அவர்கள் போட்டியிட உள்ளார். இவர் ஏற்கனவே இத்தொகுதியில் வெற்றி பெற்று மத்திய ரயில்வே துறை இணை அமைச்சராக இருந்தார். ஆரணி தொகுதி அக்கட்சியினுடைய முன்னாள் எம்எல்ஏவான கணேஷ்குமார் அவர்கள் போட்டியிட உள்ளார். ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி அக்கட்சியினுடைய
திரு வைத்தியலிங்கம் அவர்கள் போட்டியிட உள்ளார்.
திண்டுக்கல் தொகுதி பாமகவினுடைய பொருளாளரான திருமதி திலகபாமா அவர்கள் போட்டியிடுவார் என்று கூறப்படுகிறது. இதுதான் பாமக போட்டியிடும் தொகுதிகளும் பாமகவினுடைய வேட்பாளர்கள் பட்டியலும் என்று கூறப்படுகிறது. இதில் இறுதி நேரத்தில் ஒரு சில மாறுதல்கள் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.